Hi friends, welcome to Vels Tech channel. Deepavali வரைக்கும் அதிரடியா இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்துகிட்டே இருக்க போது, அதனால தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆஃபர்ஸ் இந்தியாவில் எங்கேயும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் தான் கொடுக்க போறோம். ஒரு ஹெச்பியில் நீங்க பாக்குற ஸ்க்ரீன்ல பாக்குற ஒரு ஃபிஃப்டீன் இன்ச் லேப்டாப் கிட்டத்தட்ட வந்து டுவெல்த் ஜென்ரேஷன் கரண்டா இதான் இப்போ மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தீபாவளி சேலுமே பிளிப்கார்ட், அமேசான்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இதான் வந்து இதோட பிரைஸ். இப்ப கரண்டா வாங்கினீங்கன்னா கூட நம்ம சேம் அதே லேப்டாப் வித் பாக்ஸ் இதோட ஒரிஜினல் பில்லோட இருக்கு. இந்த ஒரு லேப்டாப் ஒன்லி ஃபார் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ் சொல்லியிருக்கோம். பட் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட்ல இருந்து யாரு அதிகமா நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள கேக்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த லேப்டாப். கண்டிப்பா உங்களோட பெஸ்ட் பிரைஸை கேளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ், டிவியா இருக்கட்டும், ஹோம் தியேட்டரா இருக்கட்டும், எல்லா பிராண்ட்லையும் இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்ஸ் வரப்போகுது. அதனால நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு ஒன் இயர் வாரண்டியோட இருக்க ஒரு லேட்டஸ்ட் ஒரு டுவெல்த் ஜென்ரேஷன் லேப்டாப்பா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உடனே உங்களோட பெஸ்ட் ப்ரைஸை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் அடுத்தடுத்து வர ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வந்து வந்து சேரும். Bye bye.